எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து நம்மை பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்கிற ஆண்டவர் இன்றைக்கு ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். இங்கே பார்க்கிறோம், நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், ஆசீர்வாதமற்ற சூழ்நிலையில, வெறுமையான சூழ்நிலையில் இருந்தாலும், இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். அதுலேயும் ஆண்டவர் சொல்றார், நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதித்து. பாருங்களேன், நிச்சயமா இந்த நாள்ல வறுமையில நீங்க துவண்டு போய் இருக்கலாம், தரித்திர நிலைமையில இருக்கலாம், கடன் பிரச்சனையில இருக்கலாம், கண்ணீர் விட்டு கதறி கொண்டு இருக்கலாம், என் வேதனையை யாரிடத்தில் போய் சொல்லுவேன் என்று சொல்லி நீங்க புலம்பி தவித்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளிலே உங்கள் தேவைகள் மேல் அசைவாட போகிறார். உங்களுடைய ஆசீர்வாதத்தின் மேல் அவர் அசைவாட போகிறார். உங்கள் வறுமையின் மேல் அவர் அசைவாட போகிறார். இன்றைக்கு அசைவாடி ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை இன்றைக்கு உங்களுக்கு கொடுத்து உங்களை கனப்படுத்த போகிறார். அதனால தான் பார்க்கிறோம், 1000 மடங்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா? 100 மடங்கு ஈசாக்கை தேவன் ஆசீர்வதித்தார். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் இன்றைக்கு உங்களுடைய கூடாரங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கடந்து வரப்போகிறது. ஏன் கவலைப்பட்டு கலங்குறீங்க? ஏன் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கீங்க? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்க வாக்குத்தத்தத்தை பிடித்து ஜெபிங்க. நீங்க ஜெபிக்கும் போது அந்த ஆசீர்வாதம் நிறைவாய் உங்களுடைய கூடாரங்களில் கடந்து வருவதை அந்நிய கண்கள் அல்ல, உங்களுடைய கண்கள் காணும்படியான காரியத்தை தேவன் செய்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்திருக்கிறீர் ஐயா. இந்த வாக்குத்தத்தங்கள் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, இதை பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் பலிக்கும் படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாள்ல தகப்பனே, வெறுமையான பாத்திரமாய் இருக்கிற இவருடைய குடும்பங்கள் ஆசீர்வாதத்தின் பாத்திரங்களாய் இந்த நாள்ல நீர் மாற்றப்படுவதற்காய் நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.